ஏ சலூனு 300 ரூபா காசு கொடு.
என்னடா எப்ப பாரு காசு கொடுத்த மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்கேன்.
ஏ உங்க அப்பனுக்கு வயசாகி போச்சு, என்னைக்கா இருந்தாலும் மண்டையை போட்டுருவான். அவன் மண்டையை போட்டா நான் தானே மைக் செட் போடணும். அட்வான்ஸா குடுறா.
ஏய், இப்பதான்டா 80,000 ரூபாய் செலவு பண்ணி எங்க அப்பனை கிழங்கு மாதிரி கொண்டு வந்திருக்கேன். அவரை போய் மண்டையை போட சொல்றியே.
சரி, அவர் கிழங்காவே இருக்கட்டும், உனக்கு கொடு.
ஏய், நெஞ்சு திக்கு திக்குன்னு அடிக்கிற மாதிரி பேசாதடா.
எப்பவோ நடக்க போற கல்யாணத்துக்கு கல்யாண மண்டபம் புக் பண்றீங்க, எப்ப நடக்குனே தெரியாத சாவுக்கு மைக் செட் புக் பண்ண மாட்டியா? இப்ப நீ ஏன் நடந்து போயிட்டு இருக்கிற, டக்குன்னு ஒரு கழுத்தடிக்கு பொத்துன்னு விழுந்து பொட்டுன்னு போயிடுற. நான் யார்கிட்ட போய் காசு கேட்க முடியும்?
காசு வேணும்னா வாங்கிக்கடா. இப்படி ஈர கொலையா இருக்கிற எம்ம மாதிரி பேசாதடா.
குடு.
இந்தடா 300 ரூபாய் தானே கேட்டேன், இந்தடா.
நல்ல நாட்டுக்கோழியா வாங்கி சூப் வச்சு சாப்பிடு.
போடா. யோ, கோழி வேணாம் ஒண்ணு வேணாம், போயா.
ஏன்டா வியாபாரத்தை கெடுக்கிற கருவாப்பல? யோ, நீ செத்த கோழியை வச்சு யாரும் பாக்குற, நான் செத்து போயிருவான்னு சொல்லி யாரும் பாக்குறேன். போயா வேலையை பாரியா. டேய், செத்துருவாயின்னு சொன்னா பயப்படுறாங்கடா. இனிமே இதே மெயின்டைன் பண்ணுவோம்.
ஏப்பா சம்பள பாக்கி 150 ரூபா கொடுத்தா நாங்க வாங்கிட்டு போயிருவோம்ல.
அண்ணன் உன் கடைக்கு எத்தனை தடவை சாப்பிட வந்திருக்கேன். 2 இட்லி சாப்பிடும் போதே 4 இட்லி 2 போண்டான்னு பிளாக்ல தள்ளக்கூடாதா?
சிக்கிட்டாங்க. இந்த 300 கட்டி 600 ஆக்கி உங்க ரெண்டு பேருக்கும் போனஸோட சம்பளம் தர்றேன்.
இதெல்லாம் நடக்காது.
நடக்கும்டா, நடக்கும். எது நடக்குமோ அது நன்றாகவே நடக்கும். எது நடக்காதோ அது நடக்கவே நடக்காது. இப்படி அபசகுனமா பேசி பேசி தான் வளராமே இருக்கிறேன். வா, உன்னை வளர்த்து விடுறேன், வா.
ஏய்யா, இதெல்லாம் ஒரு பொழப்பு. நீ
நான் ஜெயிக்க பிறந்த சைலண்டா வா.
ஏ வர்றேன்ப்பா வால் போஸ்டர்.
டேய், அன்னைக்கு ஒரே வாயில 20 இட்லி சாப்பிடுறேன் 30 இட்லி சாப்பிடுறேன்னு ஏமாத்தினி இல்ல, இன்னைக்கு சரியான ஆம்பளையா இருந்தா சரியான போட்டிக்கு வாடா. எப்படி
என்னடா அவனா வந்து மாட்டான்?
நண்டு தானா வந்து வலையில விழுகுது, வர்றது வாயில போட்டுற வேண்டியதே.
வறுத்தாலும் வறுத்துருவான்.
வறுத்தாலும் வறுத்துருவியான்.
போடா, வண்டுக்கு பிறந்த வண்டுகளா. நான் யாரு? இந்த நண்டு இவங்க வலைய அறுக்குதா இல்ல இவன் என்ன வறுக்கிறான்னு நான் பாக்குறேன்டா. ஏய், போட்டி என்னடா, போட்டி என்ன?
என்ன பண்ணலாம்?
யோசிக்கிறான் யோசிக்கிறான்.
இருடா, இன்னைக்கு உனக்கு பேர அதிர்ச்சியை கொடுக்குறேன்.
என்னடா
சாணியை தொட்டு பொரட்டாவை சாப்பிட்றியா?
எது சாணிய தொட்டா?
என்னடா?
கேமியா?
நல்ல கேம்.
எப்படி?
டேய், சாணிய தொட்டாடா.
உன் மேல நம்பிக்கை இல்ல, அவ திம்பாங்க.
ஏ சாணிய பிராத்திமா படா, எனக்கு நம்பிக்கை இருக்குடா, நான் அந்த போட்டியில கலந்துக்கிறேன்டா. டேய், இது போனாலும் பரவாயில்லடா, திண்டுக்கல் மாவட்டத்துல பரோட்டாவை சாணியில தொட்டு தின்னு வாந்தி எடுத்து செத்து போனாலும் உன் பேர் கல்லறையில பதியட்டுண்டா.
ஐயா, சொத சொதன்னு பேசிக்கிட்டே இருக்காத. போட்டிக்கு ரெடினா பணத்தை கேஷியர் கட்டு.
ஏ நீ கட்டுறா. 1 2 3
குடியா புழுக்க மாதிரியே எண்ணிக்கிட்டே இருப்ப.
யோ 100 ரூபா கம்மியா கட்டியா?
இருடா, நாம தான்டா ஜெயிப்போம், எனக்கு நம்பிக்கை இருக்குடா.
கேஷியர் எடுத்துக்க. எப்படி எடுக்கிறியோ அதே மாதிரி அவன் பணத்தை சேர்த்து பாக்கெட்ல வைக்கணும்.
சர்ரா போய் புரோட்டா தின்னுங்கடா முத.
வா வாடா, போடா போடா வாடா.
டேய் ஏன் கமிஷன் 100 ரூபாய் மறந்துடாதீங்களா.
இன்னைக்கு நான் தான்டா ஜெயிக்க போறேன்.
இந்தாயா பரோட்டாவும் ஜானி எடுத்துட்டு வா.
டேய் இந்த ஆள் கடை சால்னாவத்தே சாணிங்கிறியா? டேய் இது மாட்டு சாணியா மத்தவங்க சாணியா?
சுட சுட போட்டதுண்ணே, சூடா இருக்குண்ணே, சாப்பிடுங்கண்ணே.
அண்ணே இப்ப கூட ஒன்னும் பிரச்சனை இல்ல, பேசாம பந்தயத்தை வாபஸ் வாங்கிடலாம். அவன் இருக்க வெறிய பார்த்தா தின்னு செமிச்சிருவான் போல.
ஆமாடா, மானம் கட்ட பையன் 300 ரூபாய்க்கு மூத்திரத்தை கூட குடிப்பா போல.
அதுக்கு வேற ஆளை பாரு, அதுக்கெல்லாம் 500 ரூபாய்.
ஐயோ
அதையும் குடிப்பியா? ஏய், இவ்வளவு வேகமா தட்டுறா சாப்பிட்டுவானோ?
பத்தாதோ?
யோ, இது என்ன புதினா சட்னியா கிடைக்காம போறதுக்கு?
ஆ
எடுத்துக்கலாமையா?
சித்திரவாதடா.
சரி சரி, பேசிட்டே இருக்காம சாணியை தொட்டு சாப்பிடு.
ஏ ஜிந்தாக் தா ஜிந்தாக் தா ஜிந்தாக் தா தா. பாத்துக்க பாத்துக்க பாத்துக்க, சாணியை தொட்டு சாப்பிட போறேன், சாணியை தொட்டு சாப்பிட போறேன். இந்தா.
அப்பா ஏண்டா இது நல்ல பிசினஸா இருக்கே. அவன் அவன் சாணில இருந்து கரண்ட் தான் எடுப்பேன், நீ ஸ்ட்ரைட்டா காசே எடுக்க ஆரம்பிச்சிட்டியா? டேய், எதையும் தொட்டு சாப்பிடுவார்னு பேப்பர்ல பப்ளிசிட்டி கொடுக்கட்டா?
பண்றதான் பண்ற, நல்லா பெருசா பண்ணு. என்ன ஃபாலோ பண்ண, உன்னை பெரிய ஆளாக்கி காட்டு.
நான் மாடுகளையா ஃபாலோ பண்ணி பெறக்கிட்டு வரேன், என்னை மெயின்டைன் பண்ணிக்க.
யோ, வயிறு வலிக்குமியா, அங்கிட்டு திரும்பு.
உன் வயிறு இல்லடா, என் வயிறு எரியுது.
எரிஞ்சு எரியட்டும், காசை வை.
ஏய் இரு இரு, காசு கொடுக்காத. ஏய் என்னடா பேச்சு? சாணிய தொட்டு சாப்பிடறதானே பேச்சு?
தொட்டாச்சு சாப்பிட்டாச்சு.
ஏய் அந்த கையில இல்லடா தொட்ட.
ஏய் எல்லாம் எங்க இதானே, எந்த கையில தொட்டாங்கடா? காசை வைங்கடா.
இந்தா. இன்னொரு பந்தயம் கட்டலாமா?
ஏய் என்ன பார்த்தா இழிச்ச வாய மாதிரி தெரியுதா?
தெரியலடா.
டாவா?
ஆமாண்டா, எங்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்க மாட்டேங்கிற, போற வரவங்களுக்கு சாணி வாங்கி கொடுத்து சம்பளம் கொடுக்குற.
என்ன அடிக்கிறான்டா.
அடிக்காம என்னடா பண்ணியா? சம்பளம்
யோ சலூனே, முடி வெட்டுற நீயே இப்படி முடிக்குள்ள மூஞ்சி வச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா எவன் என்ன மாதிரி தைரியமா வந்து முடி வெட்டுவான்?
சும்மா இருப்பா, நான் சாமிக்கு நேர்ந்து விட்டு இருக்கேன்ல.
இதத்தான் 15 வயசுல இருந்து சொல்லிக்கிட்டே இருக்கிற.
நான் தான் சொல்றேன்ல, கோயிலுக்கு நேர்ந்து விட்டு இருக்கேன்.
கோயிலுக்கு நேர்ந்து ஒரு ஆடு கோழியை கூட தான் வெட்டி திங்கிறாங்க, நீ முடிய வெட்ட மாட்டியா?
இந்த காலத்துல யார் யார் ஸ்டைலா மொட்டை அடிக்கிறான்?
எது ஸ்டைலா மொட்டையா? அப்ப நீ இந்த ஜென்மத்துல முடி எடுக்க மாட்ட. வெட்டு வெட்டு.
டேய், எதுக்குடா கண்ணாடி உடைச்ச?
அவனை எனக்கு பிடிக்கல, கொன்னுட்டேன். வெளியே சொன்ன உன்னையும் கொன்னுடுவேன். உன்னையும் எனக்கு பிடிக்கல, ஜாக்கிரதை.
என்ன கொன்றுவேன்னு சொல்லிட்டு போறான்?
அவன மாதிரி முடிய வச்சுக்கிட்டு இருந்தா கொல்லத்தான் செய்வான். எடு எடுன்னு சொல்றேன்னு கேக்குறியா? மசர பாக்காத, உசுர பாரு.
சாம்பார் சரியா வருமா?
அதெல்லாம் வரும் வரும்.
அண்ணே 4 இட்லி ஒரு வடை. அண்ணே 4 இட்லி ஒரு வடை. அண்ணே 4 இட்லி ஒரு வடை.
4 இட்லி ஒரு வடை வச்சு குடுறா.
இங்க பெருமாளுக்கு ஊர்ல கொஞ்சம் பெருமாள் மாதிரி போயிடும்.
சட்னி ஊத்துன.
சட்னி ஊத்துறா.
வர்றேன்.
சாம்பார ஊத்துன.
சாம்பார் ஊத்துப்பா.
அண்ணே சொத சொதன்னு ஊத்துன.
ஊத்துறா.
ஏன் கத்துற?
டேய், சொல்றது உன்னை தான், சொல்றது உன்னை தான்டா அவன்.
தெரியுது, அத ஊத்திக்கிட்டு இருக்கல. இந்த போடா.
இந்தா சாப்பிடு, குறைய கேட்காத.
என்ன இவ்வளவு அவசரமா வாங்கிட்டு போய் நாய்க்கு வைக்கிறேன்? ஏய், நீ சாப்பிட வேண்டிய இட்லியை நாய்க்கு வைக்கிற, நாய் சாப்பிட வேண்டிய பிறைய நீ சாப்பிடுற.
உன் கடை இட்லியோட பொற சாஃப்டா இருக்குண்ணே.
டீம் ஒர்க் தானே பண்றான், தனியா வச்சிருச்சா என்னடா அர்த்தம்? ஏய், என்னைய பார்த்தா உனக்கு
பாத்து சுதாரணமா
கொஞ்சம் சாம்பார் ஊத்து.
நான் தான் லூசு.
உண்மை ஒத்துக்கிட்டாப்பா.
அதே மாதிரி இந்த உண்மையை ஒத்துக்கோங்க.
சரியா சொன்னாயா?
ஏய், என்னடா அங்க சுத்தி இங்க சுத்தி உண்மையை ஒத்துக்க சொல்றானடா?
உண்மையை ஒத்துக்கிட்டு தான் போங்க.
அந்த மாதிரி பயந்துகிட்டு வேலை செய்ய.